திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. அரசவனத்து அறநிலையம் 15வது குருமகாசந்நிதானம் ஸ்ரீ அம்பலவாண தேசிகர். தம்முடைய ஞான குரவராகிய வேளூர் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிக சுவாமிகள் திருவாவடுதுறையில் சிவ பரிபூரணம் அடைந்த பின்பு 10 நாள் குரு பூசையை சிறப்பாக அவருக்கு நடத்தி தாம் அந்த ஞானபீடத்திலே எழுந்தருளியிருந்து அடியார்களுக்கு சிவஞானோபதேசம் செய்து வந்தார். ஸ்ரீ அம்பலவாண தேசிக மூர்த்திகள் திருமந்திரம், மெய்கண்ட நூல்கள், பண்டாரசாத்திரம், சித்தாந்த நூல்கள் இவைகளில் சிறந்த பயிற்சி உள்ளவர்கள். எனவே தக்க பெரியோர்களை உடன் வைத்துக்கொண்டு இடைவிடாமல் எப்பொழுதும் தத்துவ நூல்களை ஆராய்ச்சி செய்து கொண்டே வந்தார்கள், சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். கல்வி பயில விரும்புபவர்கள் அடியார் கூட்டத்திலுள்ள தம்பிரான்களிடம் தங்கள் தங்கள் தகுதிக்கு ஏற்ப பாடம் கேட்டு வந்தார்கள். தம்பிரான்களில் பலர் கல்வி கேள்விகளால் சிறந்து விளங்கினர். ஆதீனத்திலிருந்து எப்போதும் அவர்கள் இலக்கிய இலக்கண நூல்களையும் சைவ சித்தாந்த நூல்களையும் முறையே பாடம் சொல்லி வந்தனர். இவர்கள் காலத்திலேதான் கிபி 1860இல் திரிசிரபுரம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் ஆதீன வித்வானாக அமர்த்தப்பட்டார். பிள்ளை அவர்கள் இவர்கள் மீது ஒரு கலம்பகமும் பிள்ளைத்தமிழும் இயற்றியுள்ளார்கள். பின்பு மகா வித்வான் என்று கௌரவிக்கவும் பெற்றார்கள். இவர்கள் சின்னப்பட்டத்து மேலகரம் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகருடன் பிரபவ ஆண்டு தொடக்கத்தில் திருவண்ணாமலைக்கு ஒரு யாத்திரை செய்து அருளினார்கள். இவர்கள் திருவாவடுதுறையிலே சுக்கில ஆனி பூர நாளிலே சிவ பரிபூரணம் அடைந்து அருளினார்கள். பட்டத்தில் இருந்த காலம் கிபி 1845 முதல் 1868 வரையிலுமாகும். திருச்சிற்றம்பலம்.